அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடக்கிற இந்த அரசியல் சூழலில் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு வேணும், இந்த மக்களுக்கு வேணும். நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் இப்போ நடக்கிற அத்தனை அட்டூழியங்களையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக பல விஷயங்கள் வந்து நாள்தோறும் நடந்துகிட்டு இருக்குங்க. அது வந்து நம்ம தம்பிகள் அதை வந்து முழுமையாக உணர்ந்துக்கணும், பார்க்கணும் எப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், இது எப்படியாப்பட்ட அரசியலோட அந்த ஒரு தன்மையை வந்து எப்படிலாம் வந்து இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து நிறையா வந்து நம்ம வந்து தர்க்கம் பண்ணுறதை நமக்குள்ளேயே நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான நிகழ்வு இன்றைக்கி வந்து ஒரு 2 நிகழ்வு நடந்தது. இப்போ அம்பேத்கர் அங்கே வந்து இவர் அமித்ஷா வந்து பேசிட்டாரு பாராளுமன்றத்தில் அப்படிங்கிறதுக்காக வந்து பல கட்சிகள் வந்து அதை வந்து எடுத்து அதுக்கான அறிக்கைகள் கொடுத்துட்டாங்க. இது வந்து கண்டனங்கள் தெரிவிச்சுட்டாங்க. இது வந்து ஒரு வகையில் அவர் வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்துகிறாப்புல அந்த வார்த்தையை சொன்ன வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான அத்தனை பதிவுகளையும் இங்கே தமிழகத்தில் உள்ள கட்சிகள் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அத்தனை கட்சிகளும் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அதை மீறியும் கூட நேத்தும் போராட்டம், இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற வளாகத்தில் அங்கே வந்து எல்லாருமே, அதாவது காங்கிரஸ் கூட்டணிகளில் உள்ள அந்த கட்சிகள் வந்து ஊதா கலரில் வந்து உடை அணிந்த அந்த ஒரு உடைகள்லாம் போட்டுக்கிட்டு ஒரு முழக்கங்கள்லாம் போட்டு அமித்ஷாவை பதவி விலகு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து நடக்குது போராட்டம், பெருசாக நடக்குது. அந்த போராட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அங்கே வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பிஜேபியை சேர்ந்தவர் மண்டை உடஞ்சி போயிடுது. அதுக்கு காரணம் அவங்க வந்து யாரை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை சொல்கிறாங்க. இவர் வந்து இல்லைங்க என்னையும் இன்னொருத்தவங்க தள்ளி விட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இதையும் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக வந்து அதை எல்லா செய்திகள்லையும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயங்களில் தமிழ்நாட்டில் திமுக கட்சி வந்து எல்லா ஒரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் போராட்டம் வந்து திமுக கட்சி வந்து எடுக்குது. அதில் வந்து அம்பேத்கரோட படத்தை பிடிச்சிக்குது. அம்பேத்கர் படத்தை பிடிச்சிக்கிட்டு வந்து முழக்கங்கள், அமித்ஷாவை பதவி விலக்கெல்லாம் வந்து முழக்கம் போடுறாங்க. அது வந்து ஒரு வகையில் பார்க்க போகும்போது அவங்க வந்து ஒரு அடையாள குறியாக வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்து போராடுறாங்க. ஆரம்பத்துலேருந்தே வந்து அம்பேத்கரை வந்து இவங்க வந்து என்னமோ ரொம்ப தூக்கி பிடிச்ச மாதிரி வந்து இவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு வெளியில் இருக்க பார்க்குறவங்களுக்கும் அதான் தெரியுது. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதிவு பார்த்தேன், அது வந்து இருக்குது. அதில் வந்து ஐயா கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காங்க, கருணாநிதி அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்கிறாங்க, அம்பேத்கரை வச்சுக்கிட்டு இவங்க வந்து சிலது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தையை வந்து சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை வந்து சொல்லி தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் நம்ம வந்து எடுத்து ஒட்டி பார்த்தோம்னா அது வந்து எதுவுமே வந்து ஒரு உடன்பாடு இல்லாத மாதிரி இருக்குது. அப்போ பாராளுமன்றம்ங்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட பிரச்சனையை வந்து எடுத்து பேசுறதுக்காக தான். இது இன்னைக்கு அம்பேத்கர் இருக்கிறாரா, அவர் வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லி அவர் வந்து உட்காந்துருக்கிறாரு நீங்கள் வந்து ஒரு கற்பனை பண்ணி நினைச்சு பார்த்தீங்கன்னா அவர் இதெல்லாம் ஏற்றுக்குவாரா அப்படின்னா அது ஏற்றுக்கவே மாட்டார். ஏன்னா இவர்களெல்லாம் பேசி வந்து அம்பேத்கரோட ஒரு பெருமை போயிடும்னா, அம்பேத்கர் வந்து அவ்வளோ ஒரு இவங்க நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு வலிமை இல்லாத அந்த ஒரு தத்துவம் கிடையாது. அம்பேத்கருங்கிறது ஒரு உருவம் கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய தத்துவம். அது அந்த தத்துவம் தான் வந்து என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, பலிப்பீடங்களில் எப்போதுமே வந்து ஆடுகளை தான் பலியிடுவாங்களே தவிர சிங்கங்களே அல்ல அப்படிங்கிறாங்க. அதை வந்து மனசுல எத்தனை பேர் ஏத்திக்கிட்டாங்கன்னு தெரியல. என்னை கடவுளாக்காத நீ தோத்துடுவ, என்னை ஆயுதமாக்கி போராடி நீ வெற்றி பெறுவ அப்படின்னு சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அதெல்லாம் சொல்றாங்க. இவங்க யார் கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்தாங்களோ, யார் வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்திருக்கிறாங்களோ அவங்க இதெல்லாம் செய்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா 90 விழுக்காடு வந்து இவங்க செய்யவே இல்லை. அம்பேத்கர் போய் எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்தாரான்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் சேரல. பல கிராமங்களுக்கு அங்க உள்ள அந்த மக்கள்கிட்ட எல்லாம் போய் கேட்டீங்கன்னா இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தெரியாது. வேணா வந்து சொல்லுங்க, ஒரு நாள் வந்து யார் கூப்பிடுறீங்களோ போவோம், ஒரு விஷுவல் நானே என்னோட கேமரா எடுத்துக்கிறேன், வாங்க போவோம், கிராமம் கிராமம் போவோம். அப்ப இத்தனை ஆண்டுகளா இருந்து இதே மத்திய அரசுல இருந்தவங்களும் சரி மாநில அரசுல இருந்தவங்களும் சரி போய் சேர்க்கவே இல்லை. அப்ப இன்னைக்கு வந்து அவரை வந்து ஒரு படமா ஏத்துக்கிட்டீங்களே தவிர அவர் பாடமா கொடுத்ததை யாருமே ஏத்துக்கலைங்கிறதாங்க சரியா இருக்குது. அவர் என்னைக்கா வந்து வாரிசு அரசியல் வந்து ஆதரிச்சிருக்கிறாரா? அவரு சொல்ல போனா இந்து மதமே வந்து அவருக்கு பிடிக்காத ஒரு மதமா தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதெல்லாம் எடுத்து படிச்சிருக்கீங்களா முதல்ல அப்படிலாம் நம்ம வந்து கேட்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப இதை பார்க்கும்போது என்னன்னா மக்கள் பிரச்சனை வந்து எவ்வளவு பிரச்சனைகளை டைவர்ட் பண்ணதான் இது போல பிரச்சனைகள்லாம் இந்த எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. சரி, அங்கதான் வந்து அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தா இப்போ இங்க நம்ம சட்டமன்றத்துல இப்போ வரைக்கும் வந்து விழுப்புரத்தெல்லாம் வந்து அதிகமாக வந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மறியல் நடந்துச்சு. எல்லாருக்கும் செய்திகள் பார்க்குற அத்தனை தம்பிகளுக்கும் தெரியும். இன்னைக்கு மேற்கொண்டு வந்து எங்களுக்கு வந்து நிவாரணம்லாம் எதுவுமே சரியா செய்யலை அப்படின்னு சொல்லி இழப்பீடு எங்களுக்கெல்லாம் தரலன்னு சொல்லி மக்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த இடத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தான் அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் வந்து நவர சொன்னாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி நவர சொல்றது வந்து எந்த வகையில் முறைங்கிறது எனக்கு தெரியல. அங்கே அவங்களுக்கு இல்லைங்கிறாங்க. இல்லைங்கிறவங்களுக்கு வந்து நீங்க என்ன செய்யணுமோ அது முறைப்படி செய்துட்டா வந்து தன்னால வந்து விலகி போயிடுவாங்க. அதை விட்டு நாங்கள் செய்யணும்னு சொல்லி விலக்கி விடுறதே எந்த வகையான ஒரு நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் எதுவுமே தெரியல. அப்போ இது போல வந்து இங்கேயும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த இதுக்காக வந்து போராட்டம் மக்களுக்காக போய் மக்கள்கிட்ட போய் நிற்கிறத விட்டுட்டு இவங்க என்ன செய்யறாங்க, மாவட்ட தலைநகரங்கள் முழுவதும் அம்பேத்கரோட படத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அமித்ஷாவை பதவி விலகு. அப்ப இவங்களோட கணக்கு எல்லாமே எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரசியலா தான் இருக்கு. நான் அதுக்குன்னு வந்து திமுக போராடின வந்து நான் குற்றம் சொல்லலை. ஆனா செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. பாராளுமன்றத்துல வந்து பேச வேண்டிய நேரங்கள்ல அவங்க வந்து பாராளுமன்றத்தை வந்து முடக்கிட்டு வெளியில போயிடுறாங்க. அதே போல சட்டமன்றத்துல வந்து ஒரு 100 நாள் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடத்தாம வந்து 2 நாள் தான் வந்து நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி உங்க கட்சியில இருக்கிற, அதாவது திமுக கட்சியில உள்ள கூட்டணி கட்சியில இருக்கிற அண்ணன் வந்து வேல்முருகனை வந்து தினந்தோறும் அடிச்சு பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாரு. இதே நிலமெல்லாம் நீட்டிச்சுன்னா நான் வந்து அங்க வந்து பதவி விலகிறதோட நான் தயாரா இருக்கிறேங்கிற அளவுக்கு வந்து சொல்றாரு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஓ இங்க மட்டும்தான் இருக்க போல இருக்குப்பா, பாராளுமன்றமும் இங்க சட்டமன்றத்துல மட்டும்தான்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு நான் உட்காந்துருக்கிறேங்க. இப்போ பாக்குறேன், இப்போ ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க பாக்குறேன், சிவகங்கையில உள்ள அந்த நகர்மன்ற கூட்டம் இருக்குல்ல, அந்த நகர்மன்ற கூட்டத்துல இதே வேலை இந்த துரை ஆனந்த் அப்படிங்கிற அவர் தான் வந்து அங்கே நகர்மன்றத்தோட தலைவராக இருந்திருக்கிறாரு. அதே போல் அங்கே வந்து 1வது வார்டில் உள்ளவங்க யாருன்னா அவங்க கூட்டணி கட்சி தான், காங்கிரஸ் கட்சியில் மகேஷ் அப்படிங்கிறவர் அந்த 1வது வார்டு கவுன்சிலர் அவர். இவர் வந்து ஒரு 111 தீர்மானங்களை போட்டிருக்கிறாரு. அதுல வந்து விவாதம் நடக்குது. விவாதம் நடக்கிறது நல்லது தானே, காரசாரமும் விவாதம் நடந்து மக்களுக்கு ஏதோ நல்லது நடக்குங்கிறதுக்காக தானே அந்த கூட்டத்தில் அந்த தீர்மானம்லாம் போடுறது. அந்த இதுல வந்து ஏதோ அதிகமாக வந்து ஒரு வார்த்தை பேசும்போது மோதிக்கிறாங்க. இவர் வந்து அவர் அடிச்சிட்டாருன்றாரு, நகர்மன்ற தலைவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்லைங்க கவுன்சிலர் தாங்க எங்களை வந்து அடிச்சிட்டாருங்கிறாங்க. இது இந்த ஒரு 3 இதை நீங்க எடுத்து பாருங்க. இந்த 3 இதையும் எடுத்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எதை ஒண்ணுமே வந்து இவங்க வந்து மக்களுக்காக வந்து சரியா பேசல. அந்த இடத்துக்கு வந்து முடக்கிறதுக்கும் மக்கள் பிரச்சனையை வந்து டைவர்ட் பண்ணி அதை திசை திருப்பி விட்டுட்டு இவங்களோட அந்த பஞ்சாயத்துகள் பேசுறதுதான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. அவனும் வந்து ஐயா பெரியார் எடுப்பாங்க. ஐயா பெரியார் என்ன சொன்னாரு? பெரியார் வந்து இவங்க வந்து சொல்றாங்க விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா பெரியாரே சொல்றாரு, ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து கடைசி ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அதை எடுத்துக்கிட்டே பேசுறாரு. யாரு சொன்னாங்கன்னு பார்க்காதீங்க, என்ன சொன்னாங்கன்னு பாருங்கிறாரு. நீங்க பெரியாரை படிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் படிக்கல, சும்மா வந்து எல்லாம் வந்து பெரியார் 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 அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னா அப்ப இதெல்லாம் பத்தி சரியா பேசுறதுக்கு ஒரு தார்மீக உரிமை யாருக்கு இருக்குன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கும் தான் இருக்குது. இப்போ விமர்சிக்க கூடாது. ஏன் விமர்சிக்க கூடாது? ஏன்னா உங்களால் வியாபாரம் பண்ண முடியாது. இப்போ இது சரிங்கிறத நாங்கள் எடுத்துக்கிறோம், தவறுங்கிறத விமர்சிக்கிறோம். இதெல்லாம் தவறா இருக்குங்க, இது வந்து ஏற்புடையது இல்லைங்கன்னு நான் சொல்றோம். அது வந்து இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் வந்து சரியா இருக்குன்னு தர்க்கம் வச்சு நீங்க வரலாம். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் வந்து அண்ணன் சீமானை வந்து எதுக்குமே நீங்க கூப்பிடுறது கிடையாது. இன்னைக்கு இதே போல செய்யுங்க. அப்ப என்ன ஆயிடுதுன்னா மக்கள் வந்து முழுமையா வந்து அண்ணன் சீமானை ரொம்ப நெருங்கி வந்துட்டாங்க. நெருங்கி வந்து இன்னைக்கு வந்து பார்வை முழுவதுமே அண்ணன் சீமான் மேல இருக்குது. இப்போ வந்து அண்ணன் வேல்முருகன் வந்து நீங்க பேசும்போது கூட சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, என்னங்க என் ரத்தங்க எல்லாம் நாங்களாம் வந்து ஒரு கூட்டணி போட்டோம்னா என்ன ஆயிடும் தெரியுமில அப்படின்னு சொல்லி வந்து அண்ணன் பேசுறாங்க பாருங்க. அது போல ஒரு கூட்டணி உருவாயிடுச்சுன்னு வச்சுங்க. இப்போ அண்ணன் வேல்முருகன் சொல்ற கணக்கை பார்த்தீங்கன்னா பாண்டியன் சொல்லும்போது அண்ணன் சீமான், வேல்முருகன் அண்ணன், பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்க அண்ணன் நம்ம திருமாவளவன் அண்ணன், இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு கூட்டணி போட்டாங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, மிக சிறப்பாக இருக்கும்ல. அது போல நிலைமை வந்து உறுதியா உருவாகும். அப்ப நமக்கு வந்து எந்த ஒரு தகுதி நம்ம வச்சிருக்கிறோமோ அந்த தகுதி தகுந்தாப்புலதான் அண்ணன் வந்து அண்ணனோட தரம் வந்து மேலே வந்து நிற்கும். ஏன்னா அண்ணனுக்குன்னு ஒரு தன்மை வந்து ஒரு தரம்ங்கிறது மிக பெருசா இருக்குது. வெளியில இருந்து பார்க்குறவங்களும் சரி, அகில உலகத்துல முழுவதுமே இருக்கிறவங்களும் சரி, அண்ணன் வந்து மிக சிறப்பாக வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து மதிக்கிறாங்க. அண்ணன் வைக்கிற அரசியல் தான் சரிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் நம்மளை விமர்சிச்சாங்களோ அவங்க எல்லாமே வந்து நம்ம சொல்ற அரசியல் சரிங்கிறாங்க, நம்ம வைக்கிற தத்துவமும் சரிங்கிறாங்க, அதையெல்லாம் ஏத்துக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றத்திலையும் மக்களுக்காக பேசுறதுக்கு உண்டான அந்த வேலையை உள்ள நேரத்தை டைவர்ட் பண்ணிடுறாங்க. அது திசை திருப்பிட்டு வேற ஒரு வேலைகளை தான் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
அதே போல தான் சட்டமன்றத்திலையும் மக்களுக்கான பிரச்சனையை வந்து பேசுறதுக்கு நேரமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை பற்றி பேசுகிறவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நக்கல் நையாண்டி பண்ணிடுறாங்க. அதுக்கு சாட்சியாக வந்து அண்ணன் வேல்முருகனோட பேட்டிகளே நிறையா இருக்குது. அதே போல இப்போ வந்து நகர்மன்ற கூட்டங்களையும் பல நகர்மன்ற கூட்டங்கள்லாம் அவங்க கூட்டணி கட்சிகளே வந்து முட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ திமுகவோட கூட்டணியில் இருக்கிறவங்க எந்த நிலைமையில வருவாங்கன்னு பாருங்க. இங்கே வந்து திமுக மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் யார் நிற்க வேண்டியதாக இருக்கும், நிற்க வேண்டியது யார் சரியாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானும் நம்ம தான், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் மிக சிறப்பாக இருப்பாங்கங்கிறத மக்கள் வந்து ஒத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நம்பிக்கை பெற அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்க வேண்டியது, அரசியலில் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அணு அணுவாக நம்ம வந்து பயில வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. தம்பிகள் இதை புரிஞ்சுக்கிட்டு மிக நுட்பமாக வந்து நம்ம பார்க்கணும். யாரும் வந்து எந்த இதை வந்து நம்மளை குழப்புற மாதிரி சொன்னாலும் நம்ம வந்து குழம்பிடக்கூடாது. அவங்க குழம்பி நிற்கிறாங்க பாருங்க, அதில் மீன் பிடிக்கிற பிள்ளைகளா சீமான் தம்பிகள் இருப்போம். நன்றி, வணக்கம்.